Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இயக்குனர் திருச்செல்வம் அவர்கள் ஒரு பெரிய இடைவேளைக்கு பிறகு எதிர்நீச்சல் சீரியல் மூலமா ரொம்ப அதிரடியான என்ட்ரியை கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த சீரியலுக்கு மக்கள் மக்கள் இடையில பெரிய வரவேற்பு கிடைச்சது. ஆனா யாருமே எதிர்பார்க்காத மாதிரி இந்த சீரியல் முடிவடைஞ்சிருச்சு. இதனால அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே எதிர்நீச்சல் சீரியலுக்கான செகண்ட் பார்ட் வருமான்ற அப்டேட் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது குறித்து அவர் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கொடுத்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாருமே எதிர்நீச்சல் டூவை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இனி அதே பேர்ல வைக்கிறதை விட அந்த கதையோட பொருந்துற மாதிரி இன்னொரு கதையை உருவாக்கி இருக்கதாகவும் அதுக்காக நான் பல ஊர்கள் சுற்றி திரிஞ்சிட்டு இருக்கதாகவும் சொல்லியிருக்கிறாரு. அடுத்த சீரியலை ஆரம்பிக்கிறதுக்கான வேலைகள்ல அவர் இறங்கியிருக்கிறாரு. எதிர்நீச்சல் சீரியல்ல வந்த வீட்டுக்கு ரசிகர்கள் மத்தியில ரொம்பவும் முக்கியத்துவம் இருக்கிறதுனால அடுத்த சீரியல்லையுமே அந்த வீடு இடம்பெறும்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி அவர் இன்டர்வியூ கொடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த சீரியல் மேலான எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில அதிகரிச்சிருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.